ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த முடிவு தாங்க நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தரத்தையோ நம்மளுடைய டேர்னுங்கையோ மாற்றி அமைக்கும். ஸோ வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து சாதிச்சவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி யோசித்தேன், அதனால தான் வந்து நான் இந்த அளவுக்கு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கும்பமேளாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழா நடக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போட்டில் வந்து பயணம் செய்வாங்க. அங்கே அங்கே இருக்கிற ஒரு பின்ட்டு மஹாரா அப்படின்றவர் பார்த்தீங்கன்னாக்கா காலங்காலமாக ஒரு மீனவராக அந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு வராங்கங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே சம்பாதிப்பாங்க. ஸோ இவர் கொஞ்சம் மாசித்து மாற்றி யோசித்தனால நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் முப்பது கோடிக்கு வந்து இவர் சொந்தக்காரர் ஆனாருங்க. எப்படி இவர் இந்த மாதிரி ஆனார், எந்த என்ன அப்படி வந்து யோசிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பின்ட்டு மஹாரான்றவர் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மாசித்த மாற்றி வந்து யோசிச்சார். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த கும்பமேளாவில் வந்து நிறைய வந்து மக்கள் எல்லாம் வருவாங்க. ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்தாக்கா போட்டில் வந்து பயணம் செஞ்சே ஆகணும். ஸோ இவருக்கு தே இவர் வந்து நிறைய வந்து போட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தலைமுறைகள் யோசிக்காத ஒரு விஷயத்தை வந்து இவர் யோசிச்சாருங்க. அவங்களுடைய மனைவி நகையெல்லாம் போயிட்டு வச்சார். அவருக்கு இருக்கிற நிலத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு அந்த இடத்துல அந்த காசு எடுத்துகிட்டு போயிட்டு முந்நூறு போட்டு வாங்குறாருங்க. முந்நூறு போட்டுக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து அலாட் பண்ணிடுறாரு. அலாட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கும்பமேளாவில் நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வந்தாங்க பாருங்கள். ஸோ ஒரு போட்டில் போனாங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அவர் வந்து சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தஞ்சு நாளில் அவர் முப்பது கோடி வந்து சம்பாதிச்சாருங்க. பாருங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாற்றி யோசிக்கணும். நிறைய பேர் நம்ம நண்பர்களெல்லாம் சொல்லுவாங்க, டே இதெல்லாம் இதெல்லாம் ஆகுமாடா, இதெல்லாம் வந்து சொதப்பிடும்டா, வேணாடா அப்படின்னெல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் ரிஸ்க் எடுத்தால் ஒழிய நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நிறைகள் வந்து நிறைய பேர் வந்து நம்மளை சொல்லுவாங்க, நம்ம முன்னேறும் போது முட்டுக்கட்டைகளாக நமக்கு வந்து பின்னால் வந்து நிற்பாங்க. ஸோ அந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் நம்ம வந்து வெற்றி படிகளாக மாற்றி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் இந்த பின்ட்டு மகாரா போல் நம்ம வந்து சிறப்பாக வந்து முடிவு எடுக்கணுங்க. ரிஸ்க்கு தாங்க, நம்ம ரிஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு இறங்கி நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறலாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.